Welcome back to Abu all in all Tamil. Hi friends, எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு ஏர்க்காடு பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன அட்வென்ச்சர் கேம்லாம், த்ரில்லான கேம்லாம் சூ ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. Sky park, puppy hills puppy hills, PEEKU PARK, chocolate factory. Chocolate ஃபேக்ட்ரியில் வந்து சாக்லேட் செய்யறது முதல் கொண்டு எல்லாமே பார்க்கலாம். உள்ள அஹ், ஏகப்பட்ட வெரைட்டி சாக்லேட் வச்சுருக்காங்க. மில்க் சாக்லேட்டு, சாக்கோ, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஊட்டி வரிக்கையிலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாம் மேக் பண்ணுறது எல்லாமே காமிக்கிறேன். இன்றைக்கி பகோடா பாயிண்ட் பார்க்க போகிறோம். ரெட்ரீட் எலிபென்ட் வியூஸ் பார்க்க போகிறோம். த்ரில்லான கேம் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும்.
வணக்கம் மக்களே, நம்ம ஏழைகளை நோக்கி ஏற்காடு தான் வந்திருக்கோம். பட்ஜெட் பிளான் தான் வந்துட்டு இருக்கோம். பாருங்க, எவ்வளவு பட்ஜெட்ல பிளான் போட்டு போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. வாக் பண்ணிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நைன் தேர்ட்டி நைன் தேர்ட்டி ஆகுது. நைன் தேர்ட்டிக்கே வந்து எவ்வளோ பனி மூட்டம் அடிக்குது பாருங்க. பக்கத்துல போற வண்டி கூட வந்து தெரிய மாட்டேங்குது.
ட்ராவல்ஸு நம்மள்ட்ட நாலு வண்டி இருக்குது. இங்கே லோக்கல் சைட் சீயிங் பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் அவுட் ஸ்டேஷன் எல்லாமே போயிட்டு வருவோம். இப்போ சாருக்கு வந்து சைட் சீயிங் லோக்கல் போகிறோம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜ் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போகிறோம்.
இப்போ என்னென்ன இருந்தால் போகிறோம் த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜ்?
இப்போ த்ரீ ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த chocolate factory, ladies seat, gents seat, rose garden, silk farm, Retreat elephant mountain view, R C church, pagoda point, peak park, sky பார்க்லாம்.
பக்கோடா பாயிண்ட் வந்தாச்சு. பக்கோடா பாயிண்ட் தான் இன்னைக்கு இப்போ ஃபர்ஸ்ட் வியூஸ் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அஹ் உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து டீ கடையிலேருந்து சில்ட்ரன்ஸ் விளையாடுறது எல்லாமே வச்சுருக்குறாங்க. மலை மேலே நின்று பார்க்கறதுக்கே வந்து வியூஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். அவ்வளோ வந்து கூலிங்கான பிளேஸ் தான் இது. ஏர்க்காடு பார்ட் டூ இது. பக்கோடா பாயிண்ட் வியூஸ் தான் பார்க்குறீங்க. இப்போ மலை மேலே நின்று கீழே அந்த அடிவாரம் வியூஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே வந்து உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஜூஸ் கடையிலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. சில்ட்ரன்ஸ் விளையாடுற ஐட்டம், கேம்ஸ் கேம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. மக்கள் அதான் நின்று பா வியூஸ் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இது வந்து இதில் இந்த படிக்கட்டில் ஏறி மேலே இந்த ரவுண்டான அளவு ஏறி நின்று வியூஸ் பார்க்கறதுக்கு இன்னும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் என்ன பகோடா பாயிண்டில் அந்த ரவுண்டான நின்று பார்க்குறது அவ்வளோ வியூஸ் பாயிண்ட் பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அழகாக ரசிக்கிறோம்னா ஏற்காடு வந்துடுங்க. இந்த பகோடா பாயிண்ட் வந்துட்டீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பீக்கு பார்க் இருக்குது. பீக்கு பார்க்கு ஒரு ஒன் கிலோமீட்டர்லேயே இருக்குது. அதை விட்டால் நெக்ஸ்ட் அது பீக்கு பார்க்லேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் ஸ்கை பார்க் இருக்குது. ஸ்கை பார்க்கில் adventure game, forty varieties of adventure game வச்சுருக்காங்க. த்ரில்லான கேம்லாம் விளையாடலாங்க. மேலே கயிற்றுல தொங்குறது, டயரில் நடக்கிறது எல்லா த்ரில்லான கேமு, அட்வென்ச்சர் கேமு, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் தௌசண்ட்ஸ் தான், தௌசண்ட் ருபீஸ் தான் வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா கேம்ஸில் விளையாடுறதுக்கு தனித்தனி பே பண்ணணும். செப்பரேட் செப்பரேட்டாக பே பே கேம்ஸ்லாம் இருக்குது. பப்பி ஹில்ஸில் வந்து வெறும் காம்போ பேக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி அடல்ட்ஸுக்கு, சில்ட்ரன்ஸுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டியில் வந்து ஃபுல் கேம் எல்லாமே விளையாடலாம் காம்போ பேக்கில். எக்ஸ்ட்ரா கேம் வேணும்னாலும் நம்ம பே பண்ணி வாங்கிக்கலாம்.
இது என்னப்பா வாத்துவலி அது?
தனித்தனியாகவும் கேம் விளையாடலாம் பப்பி ஹில்ஸில். அதுவும் அட்வென்ச்சர் கேமு, த்ரில்லான கேமெல்லாம் இருக்குங்க பப்பி ஹில்ஸில். இது பீக்கு பார்க்கில் வந்து அனிமல்ஸு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா அனிமல்ஸ் தான். அனிமல்ஸ் வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸில். அடுத்து வந்து லவ் பேர்ட்ஸு. நீங்கள் லவ் பேர்ட்ஸுக்கு உள்ளே போனீங்கனாலே எல்லா பறவைகளும் வந்து கையில் உட்காரும். போன உடனே வந்து நமக்கு வந்து சூரியகாந்தி பூ கையில் கொடுத்துருவாங்க. அதை கையில் வச்சு காமிச்சிக்கிட்டா எல்லா பறவைகளும் வந்து கையில் உட்காரும், தலையில் உட்காரும். பார்த்து அந்த அழகே வந்து ரசிக்கலாம். அந்த லவ் பேர்ட்ஸ் வந்து உட்கார்றது கீச் கீச்சுன்னு கத்திக்கிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் பீக்கோ பார்க்கில் என்ஜாய் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஏற்காடு அவ்வளோ வியூஸ் பாயிண்ட் சூப்பராக இருக்கும். அது பீக்கு பார்க் மட்டும் போகாம விட்றாதீங்க. பார்க் உள்ளே தான் வந்திருக்கிறோம். இப்போ கிளிகள்லாம் எப்படி மேலே வந்து உட்காருதுன்னு பாருங்கள். ரெண்டு சூரியகாந்தி கையில் வச்சிருந்தா போதும், எல்லாமே கையில் வந்து உட்காரும், தலையில் உட்காரும். பாருங்க. வீடியோ எடுக்கிறியா? வீடியோ தான். ஏன்னா நாக்க போட்டு துவைக்கிறப்ப வரும் பாருப்பா, வரும் பாருப்பா. கையை காமி. கைக்கு வந்தது. அடுத்து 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 மேலே மேலே போனோமா? மேலே போனால் நிறைய வரும். இது மட்டும் உட்காந்துருக்கு. இது பயப்படாத கிளியாது. எங்க வீட்டுல இதே இருந்துச்சு. நமக்கு சூரியகாந்தி கொடுத்துருக்குறாங்க, கையில வச்சு பார்ப்போம், வந்து உட்காதான்னு பார்ப்போம். பாருங்க.
சூரியகாந்தி என்ன கொஞ்சம் வாங்குவோமா?
போதும்பா. நான் குச்சி வச்சிருக்கேன்னு பயந்து என்னைய
காட்டுல விட்டு பயப்படா இல்ல கடிக்காம போகுது.
இது ஆட்டி வராதுப்பா, உட்காந்து வலிக்குது.
கிளியா என்ன?
புலிதான்ப்பா.
ஏய்,
என்ன மரத்தவே கத்தி கொத்தி எடுத்துரு போல இருக்கு. மரத்தவே கொத்தி எடுத்து.
நீ வாங்கிக்கோ.
Four thousand worth of activities just is just for thousand ருபீஸில் கொடுக்குறாங்க. இதில் வந்து high rope course fifteen activities, children's low rope course seven ஆக்டிவிட்டீஸில் எல்லாம் இன்க்ளூடிங் ஆயிரும். இதில் லேடிஸ் சை ஸ்கை சைக்கிளிங் இருக்குது, ஜிப் லைன் இருக்குது, கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது. எல்லாமே வந்து கிளாஸ் பிரிட்ஜ்லாம் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக பே பண்ணிக்கணும். கிளாஸ் பிரிட்ஜுக்கு வந்து டூ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க ஸ்கை பார்க்கில். இதில் வந்து டே டைம் ஆக்டிவிட்டிஸு ஏகப்பட்டது இருக்குது. ரோப் கோர்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இப்போ தீம் பார்க் இது வந்து நைட்டில் தான் சிக்ஸ் தேர்ட்டி மேலே தான் இதெல்லாம் ஓப்பன் ஆகும். நைட்டில் வந்து லைட் வியூஸ் பார்க்கறதுக்கே வந்து ஸ்கை பார்க்கில் அவ்வளோ சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது, உள்ளே வந்து போகிறதே தெரியாது. டுவெல் டி தேட்டரில் இருக்குது. ஏரோ பார்க் ஏற்காடில் கொண்டாந்துருக்காங்க. ஒரிஜினலான ஏரோப்ளேன் தான் கொண்டாந்து வச்சுருக்காங்க. இது ஏழை மக்கள் வந்து இப்போ வந்து பார்வையிடுறதுக்காக உள்ளே உட்காந்து ஒரு செல்ஃபி எடுக்கலாம். உள்ள கேன்டீன் வசதி எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வரும்போதே வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து வியூஸ் பார்க்குறதுக்கு. இந்த பப்பி ஹில்ஸில் வந்து காம்போ பேக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அடல்ட்ஸ்க்கு, கிட்ஸு வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃபுல் காம்போ பேக்கில் எல்லாமே எல்லா கேம்ஸும் எல்லா ஆக்டிவிட்டீஸும் விளையாண்டு வந்துடலாம். உள்ள த்ரில் அண்ட் அட்வென்ச்சர் கேமு எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. இந்த சில்ட்ரன்ஸ் விளையாடுறது, இந்த ரோலிங்கு எல்லாமே இருக்குது இதில்.
இது ரோப் கோர்ஸு, அட்வென்ச்சர் கேமு. இதில் வந்து இதில் கொஞ்சம் லாங்கு கம்மியாக இருக்கும். இதில் பாருங்கள், ரோப் கோர்ஸ் எப்படி போகிறாங்க பாருங்கள். த்ரில்லான கேமு, எல்லா அட்வென்ச்சர் கேமில் சூப்பராக விளையாண்டு வரலாம். உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா பப்பி ஹில்ஸ் உள்ளே போய் பாருங்கள். அது சீப் அண்ட் பெஸ்ட்டில் இங்கே பப்பி பப்பி ஹில்ஸில் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் வச்சுருக்காங்க. வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டிலேயே வந்து எல்லா கேம்ஸ் விளையாண்டு வந்துடலாம். ஸ்கை வாக்கில் வந்து தௌசண்ட் ருபீஸ். ஆனால் கொஞ்சம் லாங் லாங்கான கேம் வச்சுருப்பாங்க. இது வந்து பப்பி ஹில்ஸில் தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அட்வென்ச்சர் கேம் அந்த மேலே கயிற்றுலேயே நடக்கிறது இருக்குது. மேலே கயிற்றுல சைக்கிளிங் போடுறது இருக்குது. இப்போ சைக்கிளிங் ரோப் கோர்ஸ் இருக்குது. டயரில் நடக்கிறதுக்கு ரொம்ப த்ரில்லிங்கான கேமு. நமக்கு பிடிச்சிருந்தா உள்ளே போய் விளையாடலாம் மேலே.
V point the retreat Don Don Bosco view point தான் எனக்கு பார்க்க போகிறோம். இந்த மலையை பார்த்தீங்கன்னா அப்படியே யானை படுத்திருக்க மாதிரியே இருக்கும் பாருங்க. முன்னாடி தந்தம் தெரியுதுங்களா? இது தலை. சூரிய கடிகாரம், சன். அந்த காலத்துல வந்து கடிகாரம் இல்லாதப்ப இதை வச்சு தான் டைம் பார்த்துருக்காங்க, டைம் கணிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா? நம்ம ஏறி பார்ப்போமா? ஓகே, வேற மக்களே, ஏற்காடுல சாக்லேட் எக்ஸ்பிரஸ் சாக்லேட் ஃபேக்டரி மலை அப்படியே வா. சாம்பிள். ஓகே, என்ன சாக்லேட் இது? Hot hot chocolate. Hi friends, இன்னைக்கு சாக்லேட் ஃபேக்டரி வந்து ஹாட் சாக்லேட் டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. சூப்பராக இருக்கு, வேற லெவலில் இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கு. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு போங்க. ஏற்காடு வந்தீங்கன்னா சாக்லேட் ஃபேக்டரி வராமல் போகாதீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கு. ஆஹா, அருமையான டேஸ்ட்டு. இப்போ நீங்களே பண்ணுறதுங்களா அது? ம், கொஞ்சம் ரெடி பண்ணுறது எப்படி? மேக்கிங் ரூம் இருக்குங்களா? வாங்க, மேக்கிங் ரூம் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க. வலி அப்படியே இங்கே இங்கே மேக்கிங் பண்ணுறாங்க பாரு மக்களே. இதெல்லாம் செய்கிறது சாக்லேட்டு, சாக்லேட் மிஷினு செய்கிறது எப்படிக்கா இதெல்லாம்?
சார், அது double boiling sir, homemade factory தான்.
அப்படி இங்கே போய் கவர் பண்ணுப்பா. ஆ கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கக்கா.
ஹோம்மேடு ஃபேக்ட்ரி தான். டபுள் அதை உடச்சி போட்டோம்னா அந்த மிஷினில் மெல்ட் ஆகும், அப்புறம் பாயில் ஆகும், அப்புறம் மிக்ஸ் ஆகும்.
ஹோம் வரும். ஆ
அது தேவையான பொருள் போட்டோம்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். அது ரெடியானது ட்ரேக்கு மாற்றி விட்டு ட்ரேயில் வந்து நட்ஸு
அங்கே அது ரெடி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இவங்க ட்ரேக்கை மாற்றி விட்ருவீங்க ட்ரையில்.
ட்ரேக்கு மாற்றிடுவோம். ட்ரேயில் மாற்றி விட்டு நட்ஸ் வேணுமா இது மாதிரி நட்ஸு, க்ரன்ச்சு, பட்டர்ஸ்காட்சு, ப்ளைன் அது மாதிரி வெரைட்டிங்க போட்டுட்டோம்னா இங்கே கிளைமேட்டுக்கு ஆஃப் அன் ஹவரில் ஃப்ரீஸ் ஆயிடும்.
ஆ ம் இந்த ஆஃப் அன் ஹவரில் இந்த கிளைமேட்டுக்கு ஆஃப் அன் ஹவரில் ஃபுல்லாக கெட்டி ஆகிடும், ஃப்ரீஸ் ஆகிடும். ஆ ஃப்ரீஸ் கட் பண்ணி பேக்கிங் பண்ணுறது அவ்வளோதான் வேலை.
ஆ அப்புறம் கட் பண்ணி பேக்கிங்.
இது என்னென்ன சாக்லேட்டு மேக் பண்ணுற?
பேஸுன்னு எடுத்திங்கன்னா கொக்கோ, இந்த டார்க்கு, ஒயிட்டு, மில்க்கு தான் base.
Dark white milk
இது வந்து எயிட்டி பர்சன்டேஜ் கொக்கோ வரும்.
eighty percent cocoa வருமாங்களா?
டார்க்கில் ஆ dark chocolate eighty percentage cocoa.
இது இது பேர் dark chocolate eighty percent cocoa வரும். Eighty percentage
Milk chocolate எடுத்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொக்கோ வரும், தேர்ட்டி பர்சன்டேஜ் மில்க் ஆட் ஆகி வரும்.
thirty percent milk add ஆகி வரும்.
இதில் ஒயிட்டில் கொக்கோவே வராதுங்க சார்,
ஓகே, இது இல்லைங்களா? ஒயிட்டில் கொக்கோ வராது. ம் அதில் ஃபுல்லாக மில்க் தான் வரும்.
ஃபுல்லாக பால் தான் வரும். அது ம் இது மில்க் சாக்லேட்டு, இது ஒயிட் சாக்லேட்டு.
அது என்ன பேர் சொன்னீங்க? அது மில்க் சாக்லேட்டு. மில்க் சாக்லேட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொக்கோ வரும், தேர்ட்டி பர்சன்ட் வந்து மில்க் ஆட் பண்ணுவாங்க. இது வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் வந்து full and full milk chocolate தான். மில்கில் தான் இது செய்கிறது, மேக் பண்ணுறது. இது வந்து ஃபுல்லாக எயிட்டி பர்சன்ட் கோகோ போடுறாங்க. இல்லை பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது, சரியான டேஸ்ட்டாக இருக்குது. ஏற்காடு வந்தீங்கன்னா சாக்லேட் ஃபேக்ட்ரின்ட்டு வராமல் போகாதீங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் சாக்லேட்டே எனக்கு பிடிக்காது, இங்கே வந்து உள்ள வாயில் வச்சோன்னே இனிமேல் சாக்லேட்டை சாப்பிடணுன்ட்டு அது வந்துச்சு.
இது ஒரு பீஸ். இது நல்லா இருக்குக்கா. இது என்ன?
மில்க் சாக்லேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கொஞ்சம் மேக் பண்ணுற மிஷினு அப்படியா,
டேரி மில்க் டேஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. அதே மில்கி பார் டேஸ்ட்டில் வரும்.
இதான் மேக் பண்ணுற மிஷினு எல்லாம் செஞ்சு வச்சு
அதே கிண்ட
இது எவ்வளோக்கா?
ட்ரையில் போட்டாங்க.
கீழே ரேட்லாம் கீழே தான் சார்.
நம்ம வந்து லேட் ஆயிடுச்சு, அதனால சாக்லேட் செய்கிறத நம்ம பார்க்க முடியல. பாருங்க, இந்த நட்ஸ் தான் எல்லாம் போடுறாங்க. முந்திரி முந்திரி பாதாம் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா நட்ஸும் அதில் இதில் செஞ்சு அதில் ட்ரையில் கொட்டி நட்ஸ்லாம் போட்டு ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க.
டார்க்கு, ஒயிட்டு, மில்க்.
இந்த ஆஃப் அன் ஹவரில் வந்து ஃப்ரீசர் ஆகிடும். இதில் ஆஃப் அன் ஹவரில் அதில் செஞ்சு இங்கே கொண்டு வந்து ட்ரையில் போட்டு ஆஃப் அன் ஹவரில் ஃப்ரீசர் ஆகிடுங்களா. அவ்வளோதான் அந்த சாக்லேட்டு மேக் பண்ணுறது. பிஸ்கெட்டு, ஊட்டி வரிக்கி எல்லாமே இருக்குது. ஹலோ, ஒரு one fifty half K G one fifty rate போட்டிருக்காங்க. வரைக்கும் ரொம்ப நைஸாக இருக்குது, தொட்டோன்னே கரையிற மாதிரி இருக்கும். வாங்கிடலாமா இதை? ஊட்டி வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க.
இது கையில் வச்சுக்கணுமா? ஆ, இது வந்து eighty twenty chocolate.
Eighty twenty chocolate,
ஆமாம், எண்பது பர்சன்ட் சாக்லேட்டு, இருபது பர்சன்ட் சுகர் அந்த மாதிரி இருக்கும்.
இருபது பர்சன்ட் சுகர் இருக்கும். ஆ, இவங்க மைக் வச்சுக்கோங்க,
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ், அதாவது ஃபர்ஸ்ட் ரோ ஃபுல்லாக நாங்கள் பிளைன் வச்சுருக்கோம்.
லைன் வச்சு.
ஆமாம், இதில் வேர்க்கடலை.
அது வேர்க்கடலை,
ஆமாம், இது ஃபர்ஸ்ட் செகண்ட் ரோ ஃபுல்லாக வேர்க்கடலை வச்சுருக்கோம். மூணாவது ஃபுல்லாக க்ரஷ்டு கேஷ்யூன்னு சொல்கிற தூள் முந்திரி வச்சுருக்கோம்.
தோல் முந்திரிங்களா?
ஆமாம், இதில் க்ரன்ச்சி வச்சுருக்கோம். அப்புறம் இது சாக்கோ சிப்ஸு.
Choco chips, marble type,
இது வந்து marble type. இது வந்து பட்டர் ஸ்காட்ச்.
butterscotch,
இது வந்து டூட்டி ஃப்ரூட்டி.
tutti frutti,
இது வந்து இதில் வந்து two hundred range.
two hundred range. இப்போ காமிச்சதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான்.
இது வந்து டூ ஃபிஃப்டி. ஆமாம், இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சு. இது வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்சு.
இது வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்சுங்களா?
ஆமாம், அதுலேயே டார்க்ல கேஷ்யூ அண்ட் ஆல்மண்டு, ஒயிட்லேயே கேஷ்யூ அண்ட் ஆல்மண்டு, மில்க்லேயே கேஷ்யூ ஆல்மண்டு, அது மாதிரி. அப்புறம் இது வந்து மில் உள்ள க்ரீம் இருக்கும்.
இதுக்கு உள்ள கிரீம் இருக்கு, நடுவில் கிரீம்
ஆமாம், நடுவில் க்ரீம் இருக்கும், க்ரீம் ஃபில் மிக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இதில் ஒவ்வொரு கேஷ்யூ வச்சு ரோஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்கோம்.
ரோஸ்ட் பண்ணி உள்ள
ரோஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்கோம். இதில் எல்லா நட்ஸையும் மிக்ஸ் பண்ணி வடகை மாதிரி தட்டி அப்படியே வச்சுருக்கோம்.
ட்ரை பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், எல்லா நட்ஸும் மிக்ஸ்.
எல்லா எல்லா நட்ஸும் போட்டு எல்லாமே மிக்சராக இருக்குது.
ஆமாம், கிரன்ச்சு, வேர்க்கடலை, எல்லா நட்ஸும் மிக்ஸ் இருக்கும்.
எல்லா நட்ஸும்
அதே மாதிரி இதில் வந்து நட்ஸ் டிப் சாக்லேட்னு சொல்லுவாங்க. தேர்ந்தெடுத்த நட்ஸுங்களை எடுத்து சாக்லேட்குள்ளே துவைச்சி அப்படியே வச்சுருப்போம். அந்த மாதிரி சாக்லேட்ஸில் ஹேசல் நட்டுன்றது இருக்கும், கேஷ்யூ இருக்கும், ஆல்மண்ட் இருக்கும், கிரேப்ஸ் இருக்கும், அந்த மாதிரி வச்சுருக்கோம். இதில் வந்து நாங்கள் சொன்னீங்க ரம் சாக்லேட்.
இது வந்து ரம் சாக்.
ஆமாம், ரம்மு கிரேப்ஸில் ஊற வச்சு அது மாதிரி பண்ணியிருப்போம். அப்புறம் லோக்கலில் கிடைக்கிற ஹில் ஸ்டேஷன் ஹனிஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
இது ஒன்றும் ஒரிஜினலுங்களா?
ஆமாம், ஒரிஜினல் ஹனி நீங்கள் டேஸ்ட் பண்ணியே எடுத்துக்கலாம். ஒன்ல இது ஒரே மரத்துலேருந்து எடுத்த நாவல் மரத்துல நாவல் மரத்துலேருந்து எடுக்கிறது.
ஒரு சில சக்கரை பாவலாம்
இது நாவல் பழ மரம் இருக்கு இல்லையா, அந்த பூவுலேருந்து எடுத்த தேன் அது ஒரு இருக்கு. இதெல்லாம் மல்டி எல்லாமே கரெக்ஷன்ஸ் இருக்கும். அப்புறம் எங்கெல்லாம் ஹோம்மேட் கிடைக்குதோ அங்கெல்லாம் இந்த மாதிரி ஒயின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி காஃபி தூள், டீ தூள், ஸ்பைசஸ்ஸு, ஹோம்மேட் சோப்ஸு, எங்கெல்லாம் ஹோம்மேட் கிடைக்குதோ எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
எல்லாம் கலெக்ட் பண்ணி இங்கே உங்கள்கிட்ட வந்து எல்லாமே கிடைக்கும்.
ஆமாம், ஒரே இடத்துல வந்தீங்கன்னா விசிட்டிங் நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம். பர்ச்சேசிங் ஒரே இடத்துல முடிச்சுட்டு சுற்றி பார்க்கறதுக்கு டைம் ஒதுக்கலாம். ஆ, அது ரொம்ப யூஸ்ஃபுல். ரொம்ப thanks.
Okay sir, ரொம்ப Thanks.
ரொம்ப thanks.
நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எங்களுக்கு.